Tamilnadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுடைய ஆனி ஊஞ்சல் உற்சவ விழா எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பனிரெண்டு மாதங்களுமே திருவிழா கோலம்தான். அதன்படி ஆனி ஊஞ்சல் திருவிழா வரும் ஜூன் முப்பதாம் தேதி தொடங்க உள்ளது. ஆனி மாதம் மக நட்சத்திரம் முதலாக மூல நட்சத்திரம் ஈராக ஒன்பது தினங்கள் என முப்பதாம் தேதி முதல் ஜூலை எட்டாம் தேதி வரை ஊஞ்சல் உற்சவம் நடைபெற உள்ளது. இந்த திருவிழா காலங்களில் சாயரச்சை பூஜைக்கு பின் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பஞ்ச மூர்த்திகளுடன் சேர்த்தியில் புறப்பாடாகி நூறுகால் மண்டபத்தில் உள்ள ஊஞ்சல் மண்டபத்திற்கு எழுந்தருள்வார்கள். அங்கு ஊஞ்சல் கொண்ட பிறகு மாணிக்க வாசகர் பாடிய திருவாசகத்தின் திருப்பொன்னூஞ்சல் பதிகம், அதாவது ஒன்பது பாடல்கள் தல ஓதுவாரால் ஓதப்படும். அதனை நாதசுர கலைஞர்கள் ஒன்பது வகையான ராகத்தில் இசைத்தவுடன் தீபாராதனை முடிந்து இரண்டாம் பிரகாரம் சுற்றி சேர்த்தியை வந்து சென்றடைவார்கள். ஒன்பதாம் தேதி ஆனி ஊஞ்சல் உற்சவ முடிவில் நான்கு சித்திரை வீதியில் வெள்ளி குதிரை வாகனத்தில் பஞ்சமூர்த்தி புறப்பாடு நடைபெற உள்ளது. ஆனி உத்திர தினமான ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலையில் மூன்று மணியளவில் வெள்ளியம்பல நடராஜர் சிவகாமிக்கும் கோவில் ஆறுகால் பீடத்திலும் இதர நான்கு சபை நடராஜர் சிவகாமியம்மனுக்கு கோவில் இரண்டாம் பிரகாரம் நூறுகால் மண்டபத்திலும் ஆனி உத்திர திருமஞ்சன விழா நடைபெறும். அதற்கு பின் கால பூஜைகள் முடிந்ததும் காலை ஏழு மணிக்கு மேல் பஞ்ச சபை நடராஜர் சிவகாமியம்மன் நான்கு மாசி வீதிகளிலும் புறப்பாடாகும். இதற்கான அபிஷேக திரவிய பொருட்களை ஜூலை ஒன்றாம் தேதி இரவு ஏழு மணிக்குள் பக்தர்கள் கோவிலுக்கு அன்னதானமாக வழங்கலாம். ஜூலை மாதம் பத்தாம் தேதி ஆனி மாத பௌர்ணமி தினத்தன்று உச்சிகால வேளையில் சொக்கநாதருக்கு மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளால் முப்பழ பூஜை அபிஷேகம் நடைபெறும். திருவிழா நடைபெறும் நாட்களான ஜூன் முப்பதாம் தேதி முதல் ஜூலை பத்தாம் தேதி வரை கோவில் சார்பாக உபயதாரர் சார்பாகவோ உபய திருக்கல்யாணம் மற்றும் தங்க ரத உலா ஆகியவை பதிவு செய்து நடத்திட இயலாது என்பது என்பதை கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.